ஆலங்குளத்தில் தொடர் மழையால் வீடுகள் மற்றும் கடைகளில் மழைநீர் புகுந்தது. மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நேற்று முன்தினம் தொடங்கி தொடர்ந்து மழை நீடித்து வருகின்றது. நேற்று முன்தினம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இரவு விடிய விடிய தொடர்ந்து மழை பெய்ததால் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். ஆலங்குளம் அருந்ததியர் தெருவில் ஏராளமான வீடுகளில் மழைநீர் புகுந்தது. அப்பகுதியில் முதியோர் உட்பட பலர் வீடுகளில் இருந்து வெளியேறினர். இரவு மின்தடையும் ஏற்பட்டதால் மக்கள் செய்வதறியாது தவித்தனர். வீடுகளில் தண்ணீர் அதிகரித்ததால் பயத்துடன் விடிய விடிய தூக்கத்தை மக்கள் இழந்தனர். இதேபோல் ஆலங்குளம் காளியம்மன் கோவில் வளாகம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்தது. கோவில் வளாகம் முழுவதும் மழைநீர் புகுந்து குளம்போல் காட்சியளித்தது. இதேபோல் ஆலங்குளம் தென்காசி சாலை பழைய காவல் நிலையம் அருகே மளிகை கடையை மழை வெள்ளம் புரட்டி போட்டது. மளிகை கடையில் மழை நீர் புகுந்ததால் துவரம்பருப்பு, உளுந்து, அரிசி உள்ளிட்ட மளிகைப் பொருட்கள் மழை நீரில் நனைந்து மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் நேற்று காலை ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்க பொருளாளர் முத்துவேல் மற்றும் நிர்வாகிகள் பாதிக்கப்பட்ட மளிகை கடைக்காரரை சந்தித்தனர். பாதிக்கப்பட்ட மளிகை கடைக்காரருக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும், அந்த பகுதியில் அமைக்கப்பட்ட மழைநீர் கால்வாயை சரி செய்ய வேண்டும் என்று நகர வியாபாரிகள் சங்கத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். மளிகை கடை முன்பு திரண்ட வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் செய்ய முயன்றபோது போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானம் செய்தனர். இதேபோல் ஆலங்குளம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மற்றும் அதன் அருகிலுள்ள மசூதியையும் மழைநீர் சூழ்ந்தது. ஆலங்குளம் கார்த்திகா ஜவுளி ஸ்டோர் தரைதளத்திலும் அதன் அருகிலுள்ள பத்திரம் எழுதும் அலுவலகத்திலும் மழைநீர் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தியது. இதேபோல் ஆலங்குளம் அருகே கரும்புலியூத்து கிராமத்தில் வீடுகளில் மழைநீர் புகுந்ததால் பாதிக்கப்பட்ட மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கரும்புலியூத்து கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.